ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை, பெருமாளுக்குரிய நாள், புதன் பகவானுக்குரிய நாள். இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையாக ரொம்ப ரொம்ப அவசரமாக முக்கியமான வேலையை வெளியில் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு வந்து அப்படியே ரொம்ப அந்த என்னோடய தாக்கம் இன்னும் குறையவே இல்லை, உடம்பு சரியில்லாதான் இருக்குது. நேற்றெல்லாம் சேலத்தில் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மெல்லாம் இப்போ நவராத்திரி பூஜைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். அங்கு காமாட்சி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நேற்றெல்லாம் போய் ஏதோ 1-2 பொம்மை வாங்கிட்டு வந்தது. அர்த்தநாரீஸ்வரராக, அப்புறம் தேர் செட்டு, அப்புறம் முனியப்பர் சுவாமி நிறைய வாங்கி வச்சுருக்கா பாப்பா. இந்த வருஷமும் ரொம்ப கிராண்டாக பாப்பா பண்ணிகிட்ருக்கா. நவராத்திரி பூஜை முடிவில் நாம் இருக்கோம். இது நவராத்திரி பூஜையினோட மூடில் இருக்கோம். இன்றைக்கி வந்து அதே மாதிரி மாகாளய பட்சத்தினுடைய நாட்களில் இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தினோட பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் மாகாளய பட்ச நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு வந்து 7ஆம் நாள். நாம் வந்து தினமுமே முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து ஒரு 2 வாழைப்பழமோ ஏதோ ஒன்று வைங்க. அமாவாசை அன்றைக்கி கட்டாயம் திதி கொடுங்க. அதை நான் டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். வீட்டில் கொடுங்க, நீர்நிலைகளில் கொடுங்க, கோவிலில் கொடுங்க, எங்கே கொடுத்தாலும் சரி, ஐயர் அவர்களை வச்சு கொடுத்தாலும் சரி, நீங்கள் வீட்டிலையே நீங்கள் பண்ணாலும் சரி, நான் நிறைய பதிவுகளில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். டெய்லியுமே சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. 25/9/2024 அன்றைக்கி வந்து அஷ்டமி திதி. வாவ், அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினாலே நமக்கு வந்து இல்லை, இது வந்து வளர்பிறை அஷ்டமி. ஏன்னா அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின்னாடி வருது தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினாவே காலபைரவனோட இதுதான். நீங்கள் காலபைரவரை நினைத்து வீட்டில் போடுங்க. இல்லைனாக்கா சிவன் கோவிலில் இருக்க பைரவர் இருக்கும், சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்கும். பைரவரை நினைத்து நீங்கள் கோவிலுக்கே போனாலும் சரி, வீட்டில் பண்ணாலும் சரி, ரொம்ப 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 சிறப்பானது அஷ்டமி நாளில் பைரவரை இது பண்ணுறது. சிவன் கோவிலை பூட்டி பைரவரனோட காலடியில் தான் அந்த கணக்கு வழக்கை டெய்லியுமே நைட்டு ஒப்படைப்பாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி, திருவாதிரை, சின்ன சித்த யோகம், அமிர்த யோகம், திருப்பதி ஏழுமலையான் கோவில் உடையவர் கூட புறப்பாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் நரசிம்மர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை, சூரிய உதயம் வந்து 6:03, கன்னிகா நாளிகை வந்து 3:42, திதி அஷ்டமி திதி.
மேஷத்தில் இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்துலேயும் ஒன்றும் இல்லை, கன்னியில் வந்து புதன், சூரியன், கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. உன் நல்ல செயல்களின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இரு. உன்னுடைய நல்ல செயல்களின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இரு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 6:30 டு 7:30. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து பால். ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பொறுமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சலனம், விருச்சிகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நாளைய விசேஷங்கள் வந்து நாளைக்கு வந்து நவமி திதி. நாளை விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லை. நாம் வந்து இப்போது வந்து மெயினாக வந்து நம்ம நவராத்திரி பூஜை தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அதெல்லாம் முன்னோர்கள் கூடிய மாகாளய பட்சம் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி வந்து திங்கள் செவ்வாய் புத அஷ்டமி திதி. 25 9 தனிய நாள் மகாலட்சுமி விரத முடிவு, அவிதவா நவமி, புதாஷ்டமி, சம்புகாஷ்டமி, காலாஷ்டமி, இடைக்காடர் சித்தர் ஜெயந்தி இன்றைக்கு. அதே மாதிரி நவராத்திரி பூஜை ஆரம்பம். மகாலய அமாவாசை புதன்கிழமை வருது. 16ஆம் தேதி புதன்கிழமை மாகாளபட்சம் வருகிறது. நவராத்திரி பூஜை ஆரம்பம். அதற்கு மறாவது நாளே, ஆனால் அன்னைக்கு இரவே கலசம் வைக்கிறவங்க வச்சுருவாங்க. புதன் வியாழக்கிழமை 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. நம்ம வந்து இப்போ வந்து அதனோட நாம் நவராத்திரி பூஜையினோட இதில் இருக்கிறோம். நாம் மூடு அதான் புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய நாளில் இருக்கோம். மாகாளயபட்ச நாட்களில் இருக்கோம். இப்போ மாலிபட்ச அமாவாசை கொண்டாடுவோம். நவராத்திரி பூஜை ஆரம்பம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். அதனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீபுதன் ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். எந்த ஒரு நாமத்தை படித்தாலும் அதை ஒரு 27 தடவை படிங்க. ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் காயத்ரிமா ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம் ஹதமகாய தீமகி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷ்ணாய பைரவ பிரஜோதயாத். இதை வந்து ஒரு 27 தடவையாவது படிங்க. நான் காலையிலேயே சொர்ணாகர்ஷ்ண பைரவனோட இதை கொடுத்துருக்கேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைக்கு போகணும். எல்லாம் ஓட்டு வீடுங்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் மழை வந்தால் ஒழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றும் சொல்ல முடியல. அதை நாம் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கடவுள் நல்லபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ப்பாருன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். கண் டாக்டர்கிட்ட போகணும், பல் டாக்டர்கிட்ட போகணும், ஒன்றும் முடியல. எல்லோரும் பயமாக இருக்குது. சுகர் இருக்குது, அது இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோன்னு பயமாகவும் இருக்குது. அதனால் இன்றைக்கு வந்து நீங்கள் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. மாகாளயபட்சத்தின் 7ஆம் நாள் என்ன முடியுதோ செய்யுங்க. முன்னோர்களை நினைத்து வழிபடுங்க. மாகாளயபட்சம் பித்ருலோகமே காலியாகி இன்றைக்கி பூமியில் தான் நமது முன்னோர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. அவர்களை நினைத்தாலே போதுமானது. யாருக்கா ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுங்க. நான் 4 இட்லி வாங்கி ஒரு ஒருத்தருக்கு முடியாதவங்களுக்கு கொடுக்குறேன். அது வீடியோ எடுத்து போடலான்னா முடிய மாட்டேங்குது. ரொம்ப வெளியில் போக வேண்டிய வேலையும் முக்கியமான வேலைகளும் இருக்குது. பாப்பா ஒரு சில பொம்மை வாங்கி இது பண்ண சொன்னிச்சு. கோயம்புத்தூர் போகணும், பாப்பா வீட்டுக்கு போகணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது, பேச முடியல. தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ரொம்ப ரொம்ப நம்மளும் என்றைக்கு நிறைய வியூஸு சப்ஸ்கிரைபரோடு இருப்போம்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உடம்பு முடியல, அதனால் தலை கூட செய்யலை. அப்படியே இப்போ வெளியில் இப்போ போனால் தான் போய் பஸ்ஸு பிடிச்சி ஒரு இதுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி நிறையா ஒரு 4-5 பிரச்சனையை முடிக்கணுன்னு இருக்கு. டைம் இப்படி ஆகிப்போச்சு. நேற்று ரொம்ப ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துக்கு போனோம். ஆனால் பஸ்ஸில் போனால் அதை படம் பிடிச்சி போட முடியல வீடியோ. ரொம்ப நல்லா இருந்தது கம்மாளப்பட்டின்னு. அங்கேருந்தா ரோஜாப்பூ, அரளிப்பூ எல்லாம் விளைய வச்சு கொண்டுட்டு வருவாங்க மார்க்கெட்டுக்கு, சேலம் மார்க்கெட்டுக்கு. பனைமரத்தப்பட்டியை தாண்டி கம்மாளப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லுத்துப்பட்டி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மலை அடிவாரம். அதை என்னால் எடுக்க முடியல, பஸ்ஸில் போய்கிட்டு இருந்ததுனால அதை எடுக்க முடியலைங்க. இன்னொரு நாளைக்கு அதை எடுத்து போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.